அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், இது அதுனான் பள்ளியிலிருந்து இன்றைக்கு கல்முனை ஜமியத்துல் உலமா, கல்முனை அஹ், வியாபார சங்கம், அதே போல் அனைத்து பள்ளிவாசல் சம்மேளனத்துடைய நிர்வாகிகளுக்கு ப- பகரமாக மாஷா அல்லாஹ் ஒரு இருபத்தி ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவினர் எங்களோட இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறாங்க. வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே வந்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அவங்களோட வருகை அல்லா தாலா கபூல் செஞ்சு கொள்வானாக. அஹ், உண்மையிலே இது உங்களோட ரெண்டாவது அஹ், ஒரு ட்ரிப் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க பிரயாணமாக. முதலாவது நூரானியா பள்ளிக்கு நீங்கள் வந்திருந்தீங்க. அது பிறகு ரெண்டாவது அஹ், உலருணவு பொதிகளுக்கு அடுத்ததாக கிச்சன் பேக் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்தீங்க. அல்லா தாலா உங்களை எல்லாரையும் கபூல் செஞ்சு கொள்வானாக. இதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் என்னென்ன தியாகங்கள், என்னென்ன உடலால் பொருளால், அதே போல் அவங்களோட ஐடியாஸ்களால், அதே போல் அவங்களோட உடம்பால் பாடுபட்டாங்களோ அல்லாஹ் எல்லாருக்கும் உயர்ந்த பாக்கியங்களையும் உயர்ந்த கபூலியத்தையும் தந்தருள்வானாக. குறிப்பாக இலங்கையிலே வளமையிலே ஒரு இடத்துக்கு பாதிப்பு வரும், எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்த நாங்கள் கவர் பண்ணுவோம். இந்த முறை எப்படின்னு சொன்னால் இந்த கோஸ்டல் ஏரியா, அதாவது க- கொழும்பிலிருந்து ஹம்பாந்தோட்டை வர வரக்கூடிய ஏரியா அல்லாத மற்ற எல்லா ஏரியாக்களும் ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டுச்சு. கல்முனையும் பாதிக்கப்பட்டுச்சு, சம்மாந்துறையும் பாதிக்கப்பட்டுச்சு. அங்கே ஆரம்பத்தில் அந்த மழையால் பாதி பாதிப்படைஞ்சிச்சு. அது ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் தான் இந்த முறை எங்களுக்கு வந்த அனர்த்தம். அல்லாஹு தாலா இதில் பொறுமையை தந்தருள்வானாக. குறிப்பாக இந்த கம்பல, கெலியோய, நுவரெலியா, பதுல்ல, அங்கே எட்டியந்தோட்டை, அங்கே கம்பஹா டிஸ்ட்ரிக்டில் பல இடங்களில், அதே போல் வந்து இந்த ஏரியாக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு. என்னோட கொலன்னாவை டிவிஷனில் பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட கொலன்னாவை ஃபெடரேஷன் கேடிஎஃப்எஃப்ல முப்பத்தி ரெண்டு மஹல்லாக்கள் இருக்குது. அதில் இருபத்தி ஒன்பது மஹல்லாக்கள் தண்ணியால் எஃபெக்டட் ஆயிடுச்சுது. இருபத்தி ஆறு மஹல்லாக்களில் தண்ணி வந்தது. மற்ற மூணு மஹல்லாக்களில் தண்ணி வரல, இரவுன்னு எல்லாம் தாண்டிச்சு. இந்த கொரோனா டிவிஷனில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர் இதில் தண்ணியால் பாதிக்கப்பட்டாங்க. அதில் முஸ்லீம் முஸ்லீம்கள் அல்லாத ஃபேமிலிகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறுக்கு மேல் இது பாதிக்கப்பட்டுச்சு. ஆஹ் குறிப்பாக முஸ்லீம்கள் பள்ளியோடு வாழக்கூடிய பள்ளிக்கு அண்டிய முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள் பதினேழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் இதில் தண்ணியால் அவங்க எஃபெக்ட் ஆனாங்க. அதில் குறிப்பாக மேல் வீடுகள் கீழ் வீடுகள் வரும் பொழுது அஹ், கீழ் வீடுகளில் உள்ள எல்லா வகையான பொருட்களையும் வீச வேண்டி வந்துட்டு, நீங்கள் ஒரு கிழமைக்கு முன்னால் பத்து நாளைக்கு முன்னால் வந்திருந்தேன்னு சொன்னால் இந்த ஏரியாவில் போக இயலாத அளவுக்கு ஊத்தைகள், வாகனங்களுக்கும் போக இயலா, ஆட்டாக்களுக்கும் போக இயலா, முழுதும் ஊத்தியாக இருந்தது. அது ஊத்தைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் அரசாங்கத்தாலையும் அதே போல் ப்ரைவேட் யூனிட்டியாலையும் மாஷா அதை க்ளீன் பண்ணினோம். அதுக்கு பின்னால் மஷ்ரா பண்ணி அடுத்த கட்டமாக என்ன செய்கிற என்று வரும்பொழுது அவங்களுக்கு டைரேஷன் பெக்கும் ஒரு ஆக்கிறதுக்கு உண்டான சாமானம் கொடுப்போம்னு சொல்லி அது முடிவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் எங்களுக்கு தேவைப்படுது. பதினேழாயிரம் ரைரேஷன் பேக் அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்து முடிஞ்சுது. அதே போல் இப்போ எங்களுக்கு இந்த கிச்சன் பேக்கில் நாலாயிரத்தி ஒம்பது நூறு வரங்காட்டிலையும் மாஷா பேலன்ஸ் இருந்தது. இப்போ அதில் அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கல்முனை அவங்களோட ஏரியாவிலும் வந்திருக்குது. அல்லா தாலா அவங்களையும் கபூல் செஞ்சு கொள்வானாங்க. இதில் குறிப்பான விஷயம் என்னென்னு சொன்னால், எல்லா வீடுகள்லேயும் கீழ் மாடியில் இருக்கக்கூடிய பலகை அல்லாத, பலகையால் செய்யப்பட்ட பொருள் அல்லாத மற்ற எல்லாத்தையும் வீச வேண்டி வந்தது. உடுப்பிலிருந்து ஒன்றுமே எடுக்கலாமல் இருந்தது. சில வீடுகளில் மாவளெல்லாம் வெளியில் வந்தது. சில வீடுகளில் வந்து அலுமினியம் எல்லாம் அப்படியே சுருங்கிது சுருங்கிச்சு. கண்டியில் வந்தது, கம்பளியில் வந்தது, வெள்ளம் வந்தது. இங்கே வந்து வெள்ளை தண்ணி மட்டுமல்ல, வெள்ளமும் சேர்ந்து கெமிக்கலும் சேர்ந்து டெனேஜ் லைனும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து வந்தது. ஒன்றுமே எடுக்கலாம், முழுதையும் அப்படியே வீச வேண்டிய ஒரு கட்டம் வந்தது. இனி என்றாலும் மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு அமைப்புலையும் அல்ஹம்துலில்லாஹ் பல வகையான உதவிகள் வந்து கொண்டிருக்குது. குறிப்பாக செல்ல போனால் ஆரம்பத்தில் இருபத்தி ஏழாம் தேதி கம்பல கெலியோய தாக்கப்படுது. இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி தான் இங்களை பக்கம் வருது. அப்போ அந்த அளவுக்கு கம்பல கெலியோ ரீச் ஆன மாதிரி வெள்ளம்பெட்டி ரீச் ஆகலை. வெள்ளம்பெட்டி குறிப்பாக கூடுதலான முறையில் தாக்கப்பட்டது ஏன்னு சொன்னால், இது ஃபெமிலிஸிலும் கூட அடுத்தது யார்டுகள், ஸ்டோர்ஸ்கள், கிட்டத்தட்ட எத்தனையோ யார்டுகள் இருக்குது. ஒவ்வொரு யார்ட்லேயும் பதிமூணு கோடி, பதினெட்டு கோடி, இருபத்தி ஏழு கோடி, முப்பத்தி ரெண்டு கோடி அப்படியே அப்படி அந்த அதை எங்கள்கிட்ட கணக்கெடுக்கவே இயலை. உதாரணமாக எங்களோட ஃபெட்டால வியாபாரம் செய்யக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் செய்ய செய்யக்கூடியவங்க, அதே போல் எலக்ட்ரிக் சாமான் செய்யக்கூடியவங்க, ஃப்ரிட்ஜ் ஐட்டம், அதே போல் கம்ப்யூட்டர் ஐட்டம், இவங்களோட லொஸ்ட்டை எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அது யாருக்கும் இங்கே யாருக்கும் விளங்குறதில்லை. தேயிலை ஃபேக்ட்ரிஸ்கள், தேயிலை இதுகள் இதெல்லாம் யாருக்கும் இன்னும் அது வெளியில் போகலை. அது கணக்கெடுத்து எடு எடுத்து எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒவ்வொரு குடும்பங்களும் எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு எட்டு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் ரூபாயோட பொறுமதியான முழு தளபாடங்களும் அப்படியே வெளியே போட்டதுக்கு பிறகு இப்படியான ஒரு உதவிகள் வரும் பொழுதும் இதுவும் மிகப்பெரிய ஒரு ஆவலோடு எதிர்பார்க்குறான். முதநாத்து கூட ராவு வரப்போ போகல ஒரு உம்மான்னு சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் மூணு குமரி இருக்குது, இது ஒரு கிழமையாச்சும் உடுப்பு மாற்றி உடுப்பு ஒன்றுமே இல்லைன்றாங்க. வந்து இப்படியான ஹாலாத்தான். ஒரு மூணு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் நாங்கள் ஊத்தையெல்லாம் எடுத்துகிட்டு ராவு ஒரு மணிக்கால டிராக்டரெல்லாம் அனுப்பிட்டு வார வழியில் வெள்ளம்பிட்டி பாலத்தில் அப்போ ஒரு ஒரு உம்மாம் மகளும் சின்ன மகனும் ஒரு மணிக்கு அந்த ரோட்டால் போகிறாங்க வெள்ளம்பிட்டி பாலத்தால். நாங்கள் வேலை நிப்பாட்டி ஏன் எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்கவும் போன செவ்வாய்க்கிழமை மகன், ஏன் இந்த மகளுக்கு நாளைக்கு நிக்கா, நாளண்டைக்கு கல்யாணம், ஒரே ஒரு உடுப்பு தான் நிற்குது மகன்றான். இப்படியான ஒரு எல்லா ஒரு ஒரு இக்கட்டான நிலைமையில தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் நீங்கள் என்ன உதவிகளை செய்கிறீங்களோ அந்த உதவிகளை அல்லாஹ் தஆலா நிரந்தரமான ஒரு கபூலியத்துக்குரியதாக ஆக்கியப்பான். அதே போல் மாஷா அல்லாஹ் உங்களோட தியாகங்கள் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்றைக்கு வேலை நாள் வேறு, அவங்களோட எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்காக ஒன்று வந்திருக்கிறீங்க. பொது சேவைகள் நபி அவங்க சொன்னாங்க வந்து யாரோ இன்னொரு ஒரு தேவையை பூர்த்தியாக்குறதுக்கு முயற்சி செய்கிறார்களோ, முயற்சி அதை பூர்த்தியாக்குறாங்களோ அல்லாஹ் அவருடைய ஆகிரத்துடைய தேவையை பூர்த்தியாக்குறான்னு சொல்லி அல்லாஹ் அவங்களை எல்லோரையும் கபூல் செய்வானாக. குறிப்பாக நீங்கள் தந்த அமானிதங்கள் இன்ஷா அல்லாஹ் அழகான முறையில் நிறைவே நிறைவேற்றத்துக்கு நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு நாங்கள் உதவி செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா அவங்களை எல்லோரையும் கபூல் செய்வானாக. அதே போல் மீண்டும் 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 இன்னும் இந்த மாதிரியான பல கட்டங்கள் உதவியாக இருக்கிறதுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று இந்த மாதிரியான ஒரு அனர்த்தம் இதற்கு பின்னால் வராமல் இருக்கிறது நாங்கள் எல்லோரும் துவா செய்வோம், பொறுமையாக இருப்போம். அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சு கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கும் அல்லாஹ் கைரல் ஜஸா பாரக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் மிக முக்கியமான விஷயம் சொல்ல போனால், இதில் ஹஸ்ரத்துற ஊடும் பாதிக்கப்பட்டது தான். ஹஸ்ரத்துற ஊடும் எகட கொரோனா பாதிக்கப்பட்டது தான். நான் சொன்ன மாதிரி ஹஸ்ரத் அவங்க அல்லாஹ்வோட பாதையில் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் அல்லாஹ்க்கு அல்லாட்ட என்ன கிடைக்குமன்றத்தை விளங்கி அதில் பல நாட்களாக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஏரியாக்களில் ஃபெடரேஷன் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் ஒன்றிணைந்து ஜம்மியாக்கள் பள்ளி சம்மேளனம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அழகான முறையில் வழிநடத்தலில் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்களை நம்பித்தான் நாங்கள் கல்முனையிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இந்த உலர் உணவு பொதிகளையும் எடுத்துக்கொண்டு வந்தோம். அதே மாதிரி இந்த கிச்சன் செட்டுகளையும் அவங்களுடைய அந்த வழிகாட்டலையும் கிணங்க தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அவர்களிடம் எங்களிடம் தந்த அமானியத்தை நாங்கள் அவங்கள்ட்ட ஒப்படைத்துட்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் எங்களால் முடியுமான அளவுக்கும் நாங்கள் கணிசமான ஒரு பொருட்களை நாங்கள் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எங்களோட கையாலே நாங்கள் பகிர்ந்தளிச்சிட்டு இனி இரவுடைய நேரமாகிட்டு இதுக்கு பின்னால் வர வாரத்துக்குரிய சந்தர்ப்பம் உண்டு இல்லை. சில பெண்கள் வீடுகளில் இல்லை, சில ஆண்களும் வீடுகளில் இல்லை, சில வீடுகளில் கணவன் மரணித்து பெண்கள் இத்தாவுடைய நிலைமையில் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கொள்ள இயலாத கட்டம். அப்போ இப்படியான சூழ்நிலையில் தான் அந்த வீடுகளுக்கு இந்த பொருட்களை நாங்களே கொண்டு சேர்ப்போம்னு சொல்லி இந்த ஃபெடரேஷன் ஜக்கரியா ஹசரத் அவங்க இதை பொறுப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த எண்பத்தி ரெண்டு இந்த பொதிகளை நாங்கள் அவங்க இடத்துல ஒப்படைச்சிட்டு போகிறோம். அதே மாதிரி குர்ஆனுடைய அந்த பிரதிகளையும் நாங்கள் ஒப்படைச்சு கொண்டு போகிறோம். அதே போல் இன்னும் சில குர்ஆனுடைய பிரதிகள் இந்த ஃபெடரேஷனுடைய அந்த ஸ்டோரில் நாங்கள் வச்சிருக்கிறோம். அது கணிசமாக நாங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒரு இருநூறுக்கு உள்ள உள்ள அந்த கணிசமான அளவுள்ள அந்த குர்ஆன்கள் இருக்குது. அதையும் நாங்கள் அவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு நாங்கள் போகிறோம். அதே போல் இதுக்கு இது அடுத்த ஒரு ம மஹல்லா, அது பொல்வத்த மஹல்லா. அந்த பொல்வத்த மஹல்லாலே மாஷா அல்லான்னு சொல்லி அதை எங்களுடைய கையாலேயே அந்த நூற்றி ஐம்பது பார்சலையும் அந்த இடத்துல இருந்து நாங்கள் அதையும் நாங்கள் ஒப்படைச்சோம். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கும் அது திருப்தியான நிலைமையாக இருக்குது. இவங்களும் பெரிய ஒரு பாரியோரு காலையில் இருந்து நாங்களும் வந்த நேரத்திலிருந்து இந்த ஃபெடரேஷனில் உள்ள இந்த செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது வைஸ் பிரசிடென்ட் எங்களோட முக்சிதாசத்தாக இருக்கலாம், அதே மாதிரி இன்னும் ட்ரெஸராக இருக்கலாம், நான் ஜக்கரியா ஹசரத்தாக இருக்கலாம், அந்த ஜம்மியாவுடைய செயலாளர், அதே மாதிரி ஜம்மியாவுடைய பொருளாளர் இந்த இடத்துல தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த இடத்துல எங்களுக்கு வழிகாட்டல்களை செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த பள்ளிவாசலுடைய தலைவர் வசீராஜியார் அவங்க அவங்க காலையிலேருந்து மாலை வரைக்கும் இந்த இடத்துலையே அவங்க இருந்து எங்களோட இருந்து இதுக்கான வழிகாட்டலை செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த பள்ளிவாசலுடைய ட்ரெஸர் இருந்தார், செக்ரட்டரி இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் நாங்கள் எங்களோட ஊருடைய சார்பாக இந்த அனைத்து பள்ளிவாச சம்மேளனம், ஜம்மியா, வர்த்தக சங்கங்கள், வாலிப சங்கங்கள், ஜனாசா நலமுறை சங்கம், அதே மாதிரி எங்களுடைய ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் எல்லாம் சா ஊர் சார்பாக நாங்கள் உங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹு தாலா பறக்க செய்ய வேண்டும். இது போன்ற அனர்த்தங்கள் இருந்து அல்லாஹு தாலா எல்லோரையும் முழு நாட்டையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு நாங்கள் நிறைவுக்கு வருவோம் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்கு நாங்கள் வந்ததுக்கு வந்தத்தோடு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இன்னொரு இன்னொரு விஷயந்தான், எங்களை வந்தத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடத்தையும் ஏற்பாடு செஞ்சு தந்திருந்தாங்க. அதே போல் பகலுடைய உணவையும் ஏற்பாடு செஞ்சு தந்திருந்தாங்க, கால உணவையும் ஏற்பாடு செஞ்சு தந்திருந்தாங்க. அல்லாஹு தாலா இதையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவங்களுக்கு இதற்கான நற்கூலியையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். யார் யாரெல்லாம் இதற்கு உதவி செஞ்சாங்களோ அல்லாஹு தாலா அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஆஃபியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு துவா பிரார்த்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.